ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 201. ஓம் ருணக்லிஷ்ட தனப்பிரதாய நமக. கடன் சுமையால் துன்பப்படுகின்றவருக்கு செல்வத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். கடன் தொல்லையால் துன்பப்படுகின்றவருக்கு தேவையான தனம் கிடைக்கச் செய்வார் நம் சீரடிநாதன். ஹரி சீதாராம் தீட்சித் பெரும்பான்மையான நாட்கள் சீரடியிலே தங்கியதால் அவருடைய வக்கீல் தொழிலில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் நிதி பற்றாக்குறை நிலைமை ஏற்பட்டது. பாபா மகா சமாதி அடைந்த பிறகு அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. குறிப்பிட்ட தினத்திற்குள் ஒரு மார்வாடியிடம் இருந்து வாங்கிய 30,000 ரூபாய் கடனை திருப்பி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் உள்ள ஹரி சீதாராமுக்கு பல பிரமுகர்கள் சகாக்களாக இருந்தபோதும் இந்த நெருக்கடியான சமயத்தில் அவருக்கு உதவி செய்ய எவரும் முன்வரவில்லை. எல்லோராலும் கைவிடப்பட்ட அவர் நிச்சயமாக உதவி செய்யக்கூடியவர் நம் பாபா ஒருவரே என்ற நம்பிக்கையுடன் பாபாவை நம்பினார். கடனை திருப்பித் தர வேண்டிய தினம் வந்தது. குறிப்பிட்ட நேரத்திற்கு சற்று முன்பாக செல்வந்தரான ஒரு நண்பரின் மகன் அவரை தேடிக்கொண்டு வீட்டிற்கு வந்தார். அவருடைய தந்தையின் மரணத்திற்கு பிறகு அவருடைய சொத்துக்களுடன் 30,000 ரூபாய் ரொக்கமும் அவன் கைக்கு வந்து சேர்ந்தது. அந்த பணத்தை எங்கே முதலீடு செய்யலாம் என்று ஆலோசனை கேட்க தந்தையின் நெருங்கிய நண்பரான ஹரி சீதாராமிடம் வந்தார். அவரும் அவனிடம் சில யோசனைகள் கூறிவிட்டு தமக்கு உடனடியாக 30,000 ரூபாய் தேவைப்படுவதாகவும் நியாயமான எந்த விதிகளுக்கும் உட்பட்டு அந்த தொகையை பெற்றுக்கொள்வதாகவும் கூறினார். நண்பரின் மகன் உடனடியாக அவரிடத்தில் 30,000 ரூபாயை கொடுக்க தயாராகிவிட்டான். இதுவே பாபாவின் சமத்காரம். தம்மையே முழுமையாக நம்பியிருந்த பக்தரின் கடன் சுமை சுலபமாக நீங்க ஒரு வழியை தோற்றுவித்து அருளுகிறார் பாபா. இன்றும் பலருக்கும் இம்மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.